Kalyanamalai digital media வழங்கும் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பட்டிமன்றம்.
இது தமிழ் புத்தாண்டுக்கான கொண்டாட்டம். குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம் பெரியவர்களே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிள்ளைங்க பேச போறாங்க. பிள்ளைகளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பேச போறாங்க.
குணா படத்துல கமல் சொல்லுவார்ல, மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு. பொருள் கடத்துறவனை கூட வீட்டில் ஏத்துக்கிறாங்க, ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்னா வீட்டில் ஏத்துக்க மாட்டாங்க.
அந்த காதல் புனிதமானது, ஆனா அந்த குகை ஆபத்தானது.
நீங்க மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டீங்களா சார்?
உங்கள் மீது அதிகாரம் மட்டுமே செலுத்தக்கூடிய ஒரு பாஸ், அந்த பாஸ் கூட உங்களால எவ்வளவு நாள் வாழ்ந்துட முடியும்?
அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மட்டும் நாங்கள் இருப்போம்.
பாஸ் மாதிரி ஒரு தகப்பன்மார் வீட்டில் இருக்கிறப்போ பிள்ளைங்க வேற்று கிரகவாசி மாதிரி தான் இருப்பாங்க.
உங்க அப்பா அம்மா யாராவது வந்திருக்காங்களாப்பா இதுக்கு?
அம்மா, அலுவலகத்துல இருக்கிற வாழ்க்கையையும் வீட்டுக்குள்ள இருக்கிற அன்பும் அரவணைப்பும் பிணைந்த இந்த வாழ்க்கையையும் நீங்க ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. எப்பவுமே அந்த ஆள் முகரையை பார்த்தாலே பிடிக்காது. ஆனா சார் உங்களை மாதிரி அறிவாளி உண்டான வாய் நிறைய புழுகுவோம். ஆனா
கம்பெனி சீக்ரெட் எல்லாம் ரொம்ப வெளியில சொல்லாதீங்க.
ஏன்னா எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, நான் ஏதாவது பாராட்டு வாங்கிட்டு வந்தேன்னு வைங்களேன், பாத்தியாடி என் பிள்ளையே அப்படிம்பார். ஏதாவது சேட்டை பண்ணேன்னு வைங்களேன், பாத்தியாடி உன் பிள்ளையேம்பார்.
நாங்க சொன்னா, டேய் வேலைக்கு போலின்னா பேர் கெட்டு போயிருமுடா, தயவு செய்து வேலைக்கு போடான்னு சொன்னா பையன் சொல்றான், என்ன என்ன நினைச்சிட்ட, ஒரே நாள்ல கெட்டு போற தக்காளி சோறு நினைச்சியா, இல்ல நாலே நாள்ல கெட்டு போற புளிச்சோறுன்னு நினைச்சியா, நான் எத்தனை வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாத தண்டச்சோறு அப்படின்னு காலர் தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறான்.
கவித்துவமா அவங்களை கலாய்ச்சிருக்காங்க.
ஏன்னா நாங்க பாசமானவங்க, நீங்க மோசமானவங்க.
ஏதோ தேச துரோகியை பார்க்குற போல பார்க்கறாங்க.
ஒரு புள்ளை பெத்தா அப்பனா இருக்கலாம், ரெண்டு புள்ளை பெத்தா கடைசி வரைக்கும் அம்பையரா தான் இருக்க முடியும்.
கரெக்டா ஒரு வார்த்தை சொன்னாங்க, கிறுக்கு பய புள்ளைங்க, தப்பு எங்க மேல கிடையாது நடுவர் அவர்களே.
நீ யாருக்கிட்ட வந்து இப்ப பேசுற நீ?
இன்னைக்கு நடக்கும் பெரும்பான்மையான பிரச்சனைக்கு காரணமே இந்த ஜெனரேஷன் கேப் தாங்க.
சும்மா அந்த வயசை பத்தி எல்லாம் வந்து பேசப்படாது. ஆமா, இப்ப நீ சொல்லி பாரு.
வயசை பத்தி பேசக்கூடாது. புலவர்களை சாந்தமாக உரையாடுங்க.
குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம் பெரியவர்களே பிள்ளைகளே. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு உங்கள் kalyanamalai YouTube சேனலில் காணத் தவறாதீர்கள்.